வணக்கம், இது nijakan. இலங்கை தீவின் இன பிரச்சினை என்பது இன்றோ நேற்றோ அல்ல, இலங்கை சுதந்திரமடைந்த காலத்தின் பின்னோ ஏற்பட்ட ஒன்றல்ல. இது காலாகாலமாக இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்நிலையில் தொடர்ச்சியாக தையிட்டி விகாரையின் அழுத்தம் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. ஆகவே தையிட்டி விகாரையும் தம்மதீப கோட்பாடும் தமிழர் பின்பற்றிய பௌத்தமும் பற்றி பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. சட்டவிரோதமாக தையிட்டியில் அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுரவை நோக்கி கேள்வி கேட்டபோது அவர் வழங்கிய பதில் அவரின் இயலாமையை வெளிப்படுத்தியுள்ளது என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காணியில் உரிமையாளர்களின் அனுமதி இல்லாமல் தனிநபர் சட்டத்தை மீறி சட்டத்திற்கு முரணாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் நீதி வழங்குமாறு ஜனநாயக வழியில் போராடும் மக்களையும் அதற்கு ஆதரவு வழங்கும் மக்கள் பிரதிநிதிகளையும் பார்த்து மதவாதத்தையும் இனவாதத்தையும் தூண்ட முயற்சிக்கின்றனர் என அப்பட்டமான பொய்யுரைக்கும் ஜனாதிபதி கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்றே தமிழர் தாயக பகுதியில் அரச சட்டவிரோத செயல்பாடுகளை மறைக்க முயற்சிக்கின்றனர். இதன் மூலம் இதுவரை அரச இயந்திரம் மேற்கொள்ளும் மத ஆக்கிரமிப்பு மற்றும் இனவாத ஆக்கிரமிப்பு போன்றவை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஜனாதிபதி ஆதரிக்கின்றார். அனுர அரசாங்கம் தமிழர் தாயகத்தை இரண்டாக பிரித்து கிழக்கு மாகாணத்திற்கும் தமிழர்களுக்கும் தொடர்புகள் இல்லை என்ற உள்நோக்கில் மறைத்து வடக்கு மாகாணம் என்ற உரையாடலை முதன்மைப்படுத்துகின்றன. ஜனாதிபதி சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு நாட்டின் சட்டங்களுக்கு அமைவாக என்ன செய்வேன் என சொல்வதற்கு முதுகெலும்பற்று வடக்கு மக்களின் கருத்துக்களின் அடிப்படையில் தீர்வு வழங்குவோம் என்பது வேடிக்கையாக உள்ளது. ஆகவே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சட்டத்தின் ஆட்சியை அரச இயந்திரத்தின் மூலம் வழங்கும் இயலுமையை ஜனாதிபதி வழங்க தயாரில்லை என அவர் தெரிவித்துள்ளார். உண்மையில் இலங்கையின் இனப்பிரச்சினை என்பது பௌத்த மதத்தின் பெயரால் மகாவம்சம் என்ற நூலின் ஐதீக கதைகளில் இருந்து கட்டமைக்கப்படுகின்றது. இலங்கை தீவில் சிங்கள மக்களின் முன்னோர்கள் பௌத்தத்தை கொண்டு வந்தார்கள் என்ற ஐதீகம் சிங்கள மக்கள் மனங்களில் ஆழ வேரூன்றி புதைந்துள்ளது. இலங்கை தீவு பௌத்த மதத்தையும் சிங்கள மொழியையும் பாதுகாப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது என்ற அடித்தளத்திலிருந்து ஆகம பாஷாவ ரட்ட என்ற கோஷம் சிங்கள மக்களிடம் திணிக்கப்பட்டது. ஆகம என்பது பௌத்த மதம், பாஷாவ என்பது சிங்கள மொழி, ரட்ட என்பது சிங்கள அரசு. இந்த மூன்று அம்சங்களையும் ஒருங்கிணைத்த கட்டமைப்பாக சிங்கள பௌத்த தேசியவாதம் வளர்க்கப்பட்டுள்ளது. இன்றைய சிங்கள ஆட்சியாளர்களிடம் இனம், மதம், மொழி, நாடு, அரசு ஆகிய ஐந்தினையும் பின்னி பிணைந்து சிங்கள பௌத்த பேரினவாதமாக வளர்ச்சி கண்டுள்ளது. இதனால் தான் தமிழர் தாயகத்தை ஒரு தொடர் படிமுறையில் கபலீகரம் செய்வதற்காகவே இந்த பேரினவாத சிந்தனை கருத்தியல் தமிழின அழிப்பை முன்னெடுக்கின்றது. அதனை மொழி, நிலம், மதம் என்ற அடிப்படையில் தமிழர் தாயகத்தில் விகாரை கட்டுதல், சிங்கள குடியேற்றம் என்பவற்றின் மூலம் தமிழினத்தை சிங்களமயப்படுத்தல் முனைகின்றது. மகாநாம தேரர் கிமு 5ஆம் நூற்றாண்டுக்கும் கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் நிலவிய பௌத்த மதம் சார்ந்த அச்சங்களும் நெருக்கடிகளும் இந்திய படையெடுப்பு சார்ந்த ஐயங்களும் தமிழர் மீதான எதிர்ப்பு உணர்வை தோற்றுவித்திருந்தது. தான் வாழ்ந்த கிபி 6ஆம் நூற்றாண்டு சூழல் வைத்துக்கொண்டு கடந்த கால நிகழ்வுகளின் கசப்பான அனுபவங்களை தன்னுடைய லட்சியவாதத்திற்கு ஏற்ற வகையில் சம்பவங்களை திரித்து கதைகளை புனைத்து மகாவம்சத்தில் பதித்தார். மகாநாமதேரரின் இலட்சியவாதமே இன்றைய இலங்கை இன பிரச்சனையின் அத்திவாரமும் அடித்தளமுமாகும். ஏற்கனவே இருக்கின்ற வரலாற்றுடன் புதிதாக கற்பனை கதைகளையும் கதாபாத்திரங்களையும் இயற்கை அமைப்புகளையும் ஒன்றிணைத்து தன்னுடைய விருப்பவாதத்தை கோட்பாடாக வடிவமைத்து செய்துவிட்டார். அதுவே இன்று தம்மதீப கோட்பாடாக பௌத்த மகா சங்கத்தினரால் உருவாக்கம் செய்யப்படுகின்றது. இலங்கை தீவின் பௌத்த மதம் என்பது சிங்கள மக்கள் நம்புகின்ற மகிந்த தேரர் வருகையோடு ஆரம்பமானதல்ல. மகிந்தர் வருகைக்கு முன்னரே மகாயான பௌத்த தர்மத்தை வட இலங்கை தமிழர்கள் பின்பற்றினார் என்பதற்கான வலுவான தொல்லியல் ஆதாரங்கள் தமிழர் தாயக மண்ணில் பரவி கிடக்கின்றது. மகாயான பௌத்தம் கிமு 4 கிபி 7 வரையான சுமார் 1000 ஆண்டு காலம் நாகதீபம், உத்தரப்பிரதேசம் மற்றும் கிழக்கிலங்கை ஆகிய தமிழர் நிலத்தில் மகோனத நிலையில் செல்வாக்கு பெற்றிருந்தது. தமிழர் மத்தியிலிருந்து மகாயான பௌத்தம் 10ஆம் நூற்றாண்டில் சோழ பேரரசின் வளர்ச்சியும் ஆதித்த சோழனின் கொலைக்கு பௌத்தர்கள் காரணமாக இருந்தார்கள் என்பதனால் ராஜேந்திர சோழன் கேரளாத்தின் கந்தலூர் சாலையும் அனுராதபுரத்தையும் படையெடுத்து அழிக்கும் வரை தமிழர்களின் முக்கிய மதங்களில் ஒன்றாகவே மகாயான பௌத்தம் நிலவியது. இவ்வாறு தமிழர் தாயகத்தில் மகாயான பௌத்தம் அழிவடைந்து தொல்பொருட்களாகவும் தொல்லியல் தளங்களாகவும் காணப்படும் மகாயான பௌத்த சின்னங்களையே இன்றைய சிங்கள தேரவாத பௌத்த அரசும் சிங்கள மக்களும் பௌத்த மகா சங்கமும் உரிமை கொண்டாடுகின்றனர். தமிழர்கள் போற்றி காத்த மகாயன பௌத்தத்தை தேரவாத பௌத்தமாக திரிவுபடுத்தி தமிழர் தாயகத்தை ஆக்கிரமிக்க முனைகின்றனர். மகாவம்சம் ஐதீக கதையில் சங்கமித்தை வருகை பற்றி குறிப்பிடுகின்ற போதும் யம்புத்துறை கரையில் வந்து இறங்கினார் என்றும் அவரை வரவேற்க தீசன் தன்னுடைய பரிவர்த்தனைகளுடன் சென்று யம்புத்துறையில் தங்கியிருந்தார் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. யம்புத்துறை ஏற்கனவே அவர்களுக்கு பரிச்சயமான ஒரு இடம் என்பதும் அதுவே இன்றைய திருவடி நிலை என்ற கரையோர கிராமத்திலேயே சங்கமித்தை வந்திறங்கினார். அந்த இடத்தில் புத்தரின் பாதச்சுவடு பொறிக்கப்பட்டிருந்தது. அது உண்மையில் தேரவாத பௌத்தத்துக்கு உரியதுதான். புத்தரின் உருவச்சிலை வழிபாட்டையும் தூபதீபம் காட்டுதல், பண்டங்கள் படைத்தல் என்பன தென்னிந்திய பண்பாட்டின் அம்சமான மகாயன பௌத்தத்துக்கே உரித்தானது. சங்கமித்தை கொண்டு வந்த வெள்ளரசு மரக்கிளை புதிதாக உருவாக்கப்பட்ட அதில் ஒரு கன்று ஜம்புத்துறைக்கு அருகில் நாட்டப்பட்டது என்று மகாவம்சம் கூறுகின்றது. கிளையை வெட்டி புதிய தாவரத்தை உருவாக்கினார்கள் என்பது சந்தேகமே. காஜாத்துறை சாம்பல் துறையிலிருந்து 2 மைல் கிழக்கே அமைந்துள்ள இத்துறைமுகமானது புத்தர் காலத்தில் வணிகர்களுக்கும் யாத்ரீகர்களுக்கும் செல்வதற்கான படகுத்துறை இருந்திருக்கின்றது. ஆனால் கிபி 8ஆம் நூற்றாண்டில் இந்தியாவிலிருந்து காங்கேசன், அதாவது கந்தவேல் விக்கிரகம் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு இத்துறையில் கொண்டு வந்து இறக்கப்பட்டதன் பின் காயாத்துறை காங்கேசன்துறை என பெயர் பெற்ற வரலாறாயிற்று. கந்தரோடையில் 50க்கும் மேற்பட்ட அழிவடைந்த மகாயான பௌத்த சின்னங்கள் உள்ளன. இவை இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் அமராவதி கலைப்பாணியில் கட்டப்பட்டுள்ளன. இக்கலையானது ஆந்திராவில் கிமு காலத்திலிருந்து கிபி 4ஆம் நூற்றாண்டுக்குட்பட்ட காலத்தில் வளர்ச்சியடைந்தவை. இதற்கு கந்தரோடை மற்றும் வல்லிபுரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தொல்லியல் பொருட்களையும் சாசனங்களையும் ஆதாரமாக கூற முடியும். இவை 6 தொடக்கம் 23 அடி வரை விட்டம் கொண்டிருந்தன. இதற்கு நடுவில் அகழ்வாய்வு செய்யப்பட்ட போது மனித எலும்புகளும் பற்களும் சங்கினாலான மோதிரங்கள், வளையல்கள், அணிகலன்கள் என்பவையும் செப்பு தங்க நாணயங்களும் முருகைக்கல் கற்பேழை ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட தங்கம், வெள்ளி, செப்பு நாணயங்களில் திரிசூலமும் போர்க்கோடாரியும் இருந்தது. இவை கிமு 500 காலத்தை முந்தியவை. அக்காலத்தில் தான் பாண்டியரின் அரசில் இலச்சினையாக திரிசூலமும் போர்க்கோடாரியும் இருந்தது. பிற்காலத்தில் கயல் மீனவர்களது லட்சணை ஆயிற்று. கந்தரோடை, வல்லிபுரம், அனுராதபுரத்திலும் கண்டெடுக்கப்பட்ட அநேகமான நாணயங்கள் திரிசூலம் போர்க்கோடாரி உடையவையாக இருப்பதிலிருந்து இக்கால பகுதியில் கந்தரோடையில் வாழ்ந்த மக்கள் கொற்கை பாண்டியருடன் வர்த்தக உறவில் ஈடுபட்டதோடு இந்த டகோபாக்கள் கிமு 5க்கும் கிமு 3ஆம் நூற்றாண்டிற்கும் இடையில் கட்டப்பட்டவையாகும். 1890 தொடக்கம் 1916 இடைப்பட்ட காலத்தில் யாழ்ப்பாண அரசாங்க அதிபராக இருந்த JP Lewis தொல்லியல் வரலாற்று ஆய்வாளரும் சமூகவியல் ஆய்வாளரும் ஆவார். யாழ்ப்பாணத்தில் அரசர்களின் கோயில்கள், கட்டடங்கள் இடித்து போர்த்துகேயர்கள் பிற கட்டடங்களை உருவாக்கியதால் தான் ஏற்பட்ட பாரம்பரிய கலாச்சார சின்னங்களின் அழிவுகளை கண்டு கண்ணீர் சிந்திய மனிதராவார். லூயிஸ் யாழ்ப்பாணத்தின் கலாச்சார சின்னங்களை சேகரித்து பாதுகாக்கும் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். 1890 தொடக்கம் 1916களில் யாழ்ப்பாணத்தில் அவர் மேற்கொண்ட ஆய்வுகளின் போது கண்டுபிடிக்கப்பட்ட பௌத்த மத வழிபாட்டு சின்னங்கள் பற்றிய விவரங்களை அவர் எழுதிய வன்னி மாவட்டங்கள் ஒரு கையேடு என்ற நூலில் தந்திருக்கின்றார். 1912 வல்லிபுரம் ஆழ்வார் கோவிலை பார்வையிட சென்ற அன்றைய கலெக்டராக இருந்த JVP Lewis அவர்கள் கோயில் பூசகரால் காட்டப்பட்ட ஒரு பௌத்த தாது கோபத்திற்கான தொல்லியல் தளத்தை காண்பித்த போது அவர் அவ்விடத்தை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்ட போது அங்கு 8 அடி உயரமான பளிங்கு புத்தர் சிலை ஒன்றை கண்டுபிடித்திருந்தார். இத்தாது கோபுரத்தின் உள் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வுகள் இருந்த தங்கத்தின் சாசனம் ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டது. இது 39.16 அங்குலம் நீளமுள்ள மற்றும் ஒரு அங்குலம் அகலமுடையதாகவும் 69.5 கிராம் நிறையுடையதான இந்த சுருள் காணப்பட்டது. இதில் பிராகிருத மொழியில் பட்டிப்புரோலு பிராமியில் எழுதப்பட்ட வாசகம் காணப்பட்டது. அது வசவனுடையது என்றும் அதை சிங்கள பிராமி என்றும் பரணவிதான தவறாக வாசித்தார். ஆனால் அது பட்டிப்பிரோலு அபிராமியின் சிறப்பு எழுத்துக்களுடன் இருப்பதனால் அது தமிழ் பிராமி என்றும் கல்வெட்டியாளர்கள் அறுதியிட்டு கூறுகின்றார்கள். 1917 தொடக்கம் 2019 வரை சேர்போல் பீரிஸ் இலங்கை தொல்லியல் துறை அதிபர் அவர்கள் மேற்கொண்ட இந்த கந்தரோடை வல்லிபுரம் ஆய்வின் முடிவில் யாழ்ப்பாண மக்கள் தங்கள் வரலாறு இந்த மண்ணிலே புதைந்திருப்பதை என்று அறியும் போது ஆச்சரியம் கலந்த சந்தோஷம் அடைவர் என்றும் குறிப்பிட்டார். இவற்றினை 1970 பென்சில்வேனியா பல்கலைக்கழக பேராசிரியர் ரேடியோ கார்பன் காலக்கணிப்பு செய்து அவை கிமு 7க்கும் 5க்கும் இடைப்பட்டது என உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அத்தோடு கந்தரோடையில் கிமு 1000 ஆண்டளவில் மக்கள் குழுமமாக வாழ்ந்தார்கள் என்றும் கிமு 500 ஆண்டளவில் நகர நாகரீகம் அரசமைப்பு வாழ்ந்தார்கள் என்றும் உறுதிப்படுத்தியிருந்தார். மணிபல்லவம் என்று இன்று நைனாதீவு என அழைக்கப்படுகின்ற யாழ் தீபகற்பகத்தை அண்டிய சிறிய தீவாகிய நாகர்களின் ஆட்சியை மையமாக விளங்கிய அன்றைய மணிபல்வத்த தீவில் 2ஆம் நூற்றாண்டு வரையில் நிலவிய சமூகவியல் பௌத்த காப்பியமான மணிமேகலை கதைக்களமாக அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் மகாவம்சமும் அதன் முதல் அத்தியாயத்திலேயே இத்தீவிற்கு புத்தர் வந்தார் என்று குறிப்பிட்டு அந்த தீவை பௌத்தத்துக்கு சிங்கள பௌத்தத்திற்கு சொந்தமாக உரிமை கோருவதை மகாநாமதேரர் இலக்காக கொண்டிருந்தார் என்பதை இதிலிருந்து அறிய முடிகின்றது. ஆனால் புத்தபிரான் பரிநிர்வாணம் அடைந்த 110 ஆண்டுகளின் பின் கூட்டப்பட்ட இரண்டாவது பௌத்த சங்க அமர்வில் பிக்குகளின் ஒழுக்க நெறி சார்ந்த ஏற்பட்ட முரண்பாடுகளினால் சங்கம் இரண்டாக உடைந்தது. அவ்வாறு உடைந்த பகுதியினர் மகாயான பௌத்தம் என்ற மத பிரிவை உருவாக்கினர். அந்த மகாயான பௌத்த பிரிவுதான் முதலில் மணிபலவற்றிற்கும் நாகதீபத்திற்கும் வட இலங்கைக்கும் பரவியது. அதன் பின்னர் தான் மகிந்த தேரரும் அதை அடுத்து அவருடைய தங்கையான சங்கத்தையும் நாகதீபத்துறையில் இறங்கி அனுராதபுரம், மிகுந்தலை, நீசமலை செல்வது இலகுவானதாக இருந்தது என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. மணிபல்லவத்தில் அன்றைய காலத்தில் உருவாக்கப்பட்ட மகாயான பௌத்த தாதுகோபம் தான் இன்று அங்கு தேரவாத பௌத்த தாதுகோபமாக மாற்றியமைத்து சிங்கள அரசு உரிமை கூறுகின்றது. உண்மையில் அது நாக அரசுக்கு சொந்தமானது. அது தமிழர்களுடைய பூர்வீக சொத்து. எனவே நயினை நாகபூசணி அம்மனுக்கு செல்பவர்கள் கட்டாயம் நாகவிகாரைக்கு செல்வதன் மூலம் மீண்டும் மகாயான பௌத்தத்தை தமிழர்கள் பக்கம் கொண்டு வர வேண்டியது இன்றைய தேவையாகும். இந்த பின்னணியில் தையிட்டி விகாரை தொடர்பான சிங்களத்தின் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களும் அனுரவின் மௌனம் பற்றியும் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். வணக்கம்.